முருங்கைக்கீரையை பற்றி சொல்ல போகிறேன். எல்லாரும் முருங்கை முருங்கைக்காய் தான் வாங்கிட்டு போகிறாங்க, வாங்கிட்டு போய் சாப்பிட்றீங்க. முருங்கைக்கீரையை அதிகமாக என்ன கிள்ளணுன்ட்டு ரொம்ப பேர் சோம்பேறித்தனப்படுறாங்க. அந்த முருங்கைக்கீரையில தான் சத்தே நிறைய இருக்குது. இந்த பால் கொடுக்குற குழந்தைங்க இருக்கு இல்லையா, அவங்களுக்குலாம் பால் கொடுக்குற தாய்மார்கள்லாம் இந்த முருங்கைக்கீரையை நிறைய சாப்பிட்லாம். இப்போ நோஞ்சா குழந்தையா இருக்கும் சில குழந்தைங்க, அதுங்களுக்கு என்ன பண்ணலாம்னா சுடுதண்ணியை நல்லா சலசலன்னு கொதிக்க வச்சுட்டு முருங்கைக்கீரையை கிள்ளி அதில் போட்டு கொஞ்சம் மிளகுத்தூள் கொஞ்சம் தனியாத்தூள் போட்டு மூடி வச்சிடணும். ஒரு கால் மணி நேரம் கழித்து அதை வடிகட்டி குழந்தைங்களுக்கு டெய்லி கொடுத்தா குழந்தை நல்லா புஷ்டி ஆகும். அதே மாதிரி நம்ம கூட ஜுரம் படுத்து படுத்து எழுந்திருப்போம். அதாவது ஜுரம் வந்து படுத்தவங்க வாயெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும், அவங்களுக்கு முருங்கைக்கீரை சூப்பு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி தண்ணியை கொதிக்க வச்சு முருங்கைக்கீரையை ஒரு ரெண்டு கைப்பிடி போட்டு கொஞ்சம் மிளகுத்தூள் கொஞ்சம் சால்ட்டு போட்டு கொஞ்சம் தனியாத்தூள் போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு கால் மணி நேரம் கழித்து வடிகட்டி அந்த ஜுரமாக இருந்தவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கலகலன்னு இருக்கும் உடம்பு. இந்த முருங்கைக்கீரை அவ்வளோ சத்து, நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. முருங்கைக்கீரையை நிறைய சாப்பிடுங்க.